Hi hello friends, welcome to my YouTube channel. 5 வருஷமாக டெக்கரேட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்த christmas tree இப்போ பாருங்கள், வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது. இது எல்லாமே வந்து உதிர்ந்து போயிடுச்சு. ஸோ மரத்தில் வந்து இலையெல்லாம் எப்படி உதிருமோ அதே மாதிரி உதிர்ந்து போயிட்டு பாருங்கள். ஸோ நம்ம christmas tree வாங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பச்சை கலரில் வந்து ஒரு நூல் மாதிரி சுற்றிருப்பாங்க. அது வந்து நாளடைவில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இத்து போயிடுது. ஸோ இது தெரியாமல் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, வாஷ் பண்ணப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் இருந்த எல்லாமே வந்து கீழே விழுந்துருச்சு. இதை எப்படி நம்ம ரெடி பண்ணி மேக்கப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி ஒரு செலோ டேப் போட்டு ஃபுல்லாக வந்து சுற்றியாச்சு. ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து தனித்தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொன்றையும் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம செலோ டேப் போட்டு வந்து சுற்றி வச்சிட்டோம். இதே மாதிரி தான் வந்து மற்ற எல்லா லீஃபையும் வந்து நம்ம வந்து கட்ட போகிறோம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஏற்கனவே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு christmas ட்ரீயை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஏற்கனவே இருந்த மாதிரி இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யும். நம்ம ஏற்கனவே வந்து புதுசாக வாங்கியிருந்ததுக்கும் இப்போ நம்ம மேக்கப் போடுறதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யும். ஸோ அதே மாதிரியே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. பட் அதை விட கொஞ்சம் பெட்டர் லைஃப் வரும் நம்மளுக்கு. ஸோ அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது christmas tree இந்த மாதிரி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுத்து வெளியில் வைப்போம். ஸோ அதை பார்த்திங்கன்னா நாளடைவில் இத்து பொடி பொடியாக கொட்டிடுச்சு. ஸோ நீங்கள் அதை வந்து அப்படியே தூக்கி போட்டுறாமல் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் தான் வந்து ஆச்சு இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஸோ ஒவ்வொன்றா எடுத்து நம்ம பொறுமையாக வந்து இந்த மாதிரி டேப் அடித்து சுற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியாக வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் லைஃப் வர மாதிரி நம்ம christmas ட்ரீயை வந்து யூஸ் பண்ணலாம். சரி, புதுசாகவே வாங்கிடலாம் அப்படின்னு தான் யோசித்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 அடி தான் இருக்கும். இதுவே வந்து நாங்கள் வாங்கும்போது வந்து 450 ரூபாயோ அதுக்கு மேலேயே விழுகும். இப்போ நம்ம இதே மாதிரி வாங்க போனோம் அப்படின்னா வந்து 565 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய்க்கு மேலேயே வந்து அதிகமாகிடுச்சு. சரி, அதனால் வந்து எதுக்கு புதுசாக வாங்கிக்கிட்டு நம்ம இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து யூஸ் பண்ணோம். ஸோ பழசு இருந்த மாதிரியே ஓரளவு வந்து மேக்கப் பண்ணி வந்து கொண்டு வந்துட்டோம். ஸோ ரொம்பவே நல்லா தான் இருக்குது. பழசு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே தான் இருக்குது. இது போதுங்க. இது வந்து இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு வந்தால் கூட வந்து ஓகே தான். ஸோ இந்த மாதிரி செலோ டேப்பை வந்து நம்ம வந்து சைடில் வச்சு ஒவ்வொன்றா வந்து ஃபிட் பண்ணி ஸோ ஃபுல்லாகவே ஃபுல் ட்ரீயுமே வந்து ரெடி பண்ணியாச்சு இப்போது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ட்ரீ வாங்கி வச்சுருந்தீங்க, அது இந்த மாதிரி இத்து போய் எல்லாமே வந்து கலண்டுருச்சு அப்படின்னா ஸோ இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி வந்து இதில் வந்து நம்ம வந்து டெக்கரேட் பண்ண வேண்டியது மட்டும்தான் வேலை. ஸோ அழகாக டெக்கரேட் பண்ணி வீட்டு வாசலில் வந்து தூக்கி வைக்க போகிறோம். ஸோ வேறு எந்த டேமேஜும் இல்லை அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை கலரில் இந்த குச்சி குச்சியாக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பேப்பரில் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பட்டுச்சுன்னா நனைஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து பிளாஸ்டிக்காக இருந்தனால வந்து ஸோ வேறு எதுவுமே வந்து சேஞ்சஸ் ஆகலை, வேறு எதுவுமே வந்து டேமேஜ் ஆகலை. ஸோ அழகாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம இதில் வந்து டெக்கரேட் பண்ணிடலாம். ஸோ ஒவ்வொன்றா வந்து ஸ்டாரு, அப்புறமா வந்து ஸ்னோ பால் இது எல்லாமே வந்து வச்சுருக்கிறோம். ஸோ எங்கெங்கே எது எது வேணுமோ அதை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணி அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி இதுக்கு மேலே வந்து சீரியல் பல்பு இது எல்லாத்தையுமே வந்து சுற்றி நம்ம வந்து இப்போ அழகாக வீட்டுக்கு முன்னாடி வந்து தூக்கி வைக்க போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடஞ்சி ஒவ்வொன்றா கலண்டு போய் கிடந்த ட்ரீயை வந்து இப்போ ரெடி பண்ணி அழகாக டெக்கரேட் பண்ணி ஸோ வீட்டு வாசலில் வந்து லைட் எல்லாம் போட்டு மாட்டிட்டோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. தூக்கி குப்பையில் போட்டுறாமல் அழகாக ரெடி பண்ணியாச்சு.